அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். மறந்தால் தானே நினைப்பதற்கு சிறுகதை கேட்கலாம். இருபத்தி நான்கு வயதான விஜய் படித்து முடித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருபவன். அம்மா அப்பாவிற்கு ஒரே பிள்ளையாய் விஜய் பிறந்ததினால் ரொம்ப செல்லம். அவனுடைய அப்பா ரயில்வேயில் உயர் அதிகாரியாய் பணியில் இருப்பவர். அம்மாவும் அரசு பணியில் வேலை பார்த்து வந்ததால் நடுத்தர வர்க்க குடும்பமாக இருந்தாலும் சகல வசதிகளுடன் வாழ்ந்து வந்தனர். உயர்குடிமக்கள் வாழும் பகுதியில் இடம் வாங்கி வீடு கட்டி கடந்த இருபது வருடமாக வாழ்ந்து வந்தனர். அந்த வீடு அவர்களுக்கு வசந்த மாளிகையாய் தெரிந்தது. அருகிலேயே கஸ்தூரியின் வீடு. விஜயின் அப்பாவும் கஸ்தூரியின் அப்பாவும் ஒரே பணியில் இருந்தனர். இருவருமே பக்கத்து பக்கத்தில் பிளாட் வாங்கி வீடு கட்டி கொண்டனர். கஸ்தூரிக்கு தற்போது இருபது வயதாகிறது. இந்த வீட்டிற்கு வந்த பிறகுதான் அவள் பிறந்தாள் என்பதால் வீட்டின் முன்னே கஸ்தூரி இல்லம் என்ற கல்வெட்டு பதிக்கப்பட்டிருந்தது. இரண்டு குடும்பங்களும் நட்புடன் நெருங்கிய சொந்தங்களைப் போலவே வாழ்ந்து வந்தனர். விஜயின் அம்மா கஸ்தூரியின் அப்பாவை அண்ணன் என்று அழைத்ததால் சிறு வயதிலிருந்தே விஜய் கஸ்தூரியின் அப்பாவை மாமா என்றும் அவள் அம்மாவை அத்தை என்றும் அழைத்து வந்தான். அவனுக்கு விவரம் தெரியும் வரையில் அவர்கள் தன் சொந்த மாமா அத்தை என்றே விஜய் நினைத்து வந்தான். ஆனால் அவர்கள் வேறு ஜாதி, நாம் வேறு ஜாதி என தெரிந்தபோது அதற்காக வருத்தப்பட்டிருக்கிறான். கஸ்தூரி தனக்கு விவரம் தெரிந்த வயதிலேயே விஜய் கூட தான் எப்பொழுதும் இருப்பாள். அவளுக்கு விளையாட்டு காட்டி சாகசங்கள் செய்து வந்த விஜய் கஸ்தூரிக்கு ஒரு ஹீரோவாகவே தான் தெரிந்தான். கஸ்தூரி வயதுக்கு வந்தபோது அவளுக்கு முறை மாமன்கள் எவரும் இல்லாததால் விஜயையே முறை செய்ய சொன்னார்கள். கஸ்தூரிக்கு படிப்பிலிருந்து உலக விஷயங்கள் அனைத்தையும் கற்றுத்தந்தவன் விஜய்தான். பல இரவுகள் கஸ்தூரிக்கு காவல் கூட காத்திருக்கிறான் விஜய். அவளுக்கு காலேஜ் ஃபார்ம் வாங்க வேண்டும், இன்டர்வியூக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றால் அங்கு முன்னால் நிற்பவன் விஜய்தான். கஸ்தூரிக்கு விவரம் தெரிய ஆரம்பித்த பிறகுதான் விஜயை காதலிக்க துவங்கினாள். தன் காதலை கூட அவள்தான் முதல் முதலாக வெளியிட்டாள். இருவரும் மனமொத்த காதலர்களாக இருந்தனர். தங்கள் காதலுக்கு இரண்டு வீடுகளிலும் எதிர்ப்பு இருக்காது என்றாலும் இப்போதைக்கு காதலை சொல்ல வேண்டாம் என மறைத்துவிட்டனர். விஜய் கஸ்தூரியை மிக தீவிரமாக காதலிக்க துவங்கிய பிறகு தனக்குள் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதை அவனால் நன்றாகவே உணர முடிந்தது. ரகசியமாக இருவரும் முத்தமிட்டுக் கொள்வதும் உண்டு. அப்பொழுதெல்லாம் கஸ்தூரியின் முத்தத்தை பெற்ற அவன் சொக்கி போவான். உதட்டில் பதித்த முத்தம் அவன் உடல் பூராவும் தித்தித்தது. தன் காதலியின் வெண்மையான பற்களுக்கிடையே ஊறிய நீர் பாலுடன் தேனை கலந்த சுவையாய் இருப்பதாக உணர்ந்தான். கஸ்தூரி இல்லாத வாழ்க்கையை அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. கஸ்தூரியுடன் ஏற்பட்டுள்ள அன்பு சாதாரணமானதல்ல என்பதை அவன் நன்றாகவே உணர்ந்திருந்தான். உடம்புடன் உயிர் எப்படி நட்பு கொண்டுள்ளதோ அவ்வாறானது கஸ்தூரியுடன் தான் கொண்ட காதல் என்பதை அறிந்தவனாயிருந்தான். தன் கண்ணிலேயே தன் காதலை சுமப்பதால் கண்ணின் கருமணியை கூட விரட்டிவிட தயாராக இருந்தான். தான் கஸ்தூரி அருகில் இருக்கும்போது தன் உடம்புடன் உயிர் கூடி வாழ்ந்து கொண்டிருப்பது போலவும், அவள் அருகில் இல்லாத போது அந்த உயிர் உடம்பிலிருந்து நீங்கி போவது போன்றும் உணர்ந்தான். விஜயின் நேசிப்பிற்கு இணையாக கஸ்தூரியும் அவனை நேசித்தாள். தன் காதலனை கண்ணுக்குள்ளே வைத்து பாதுகாத்தாள் அவள். அவன் தனக்கு மட்டுமே சொந்தமானவன். அவனை தன் கண்ணுக்குள்ளே காப்பதால் பிறருக்கு அவன் தென்பட மாட்டான் என நினைத்தாள். கண்ணுள்ளே தன் காதலனை காப்பதால் அவள் இமைக்கக்கூடாது என்ற நினைப்பு உள்ளவளாய் இருந்தாள். தன் கண்களுக்கு மையிடக்கூட மாட்டாள். ஏனெனில் அந்த நேரத்தில் தன் கண்களை மூட வேண்டுமல்லவா? தன் காதலனை கண்ணுக்குள்ளே வைத்து காப்பதைப் போலவே தன் நெஞ்சினில் அவனை சுமந்திருந்தாள். சூடான உணவு உண்டால் கூட எங்கே அந்த சூடு நெஞ்சினில் இருக்கும் தன் காதலனை சுட்டுவிடுமோ என பயந்தாள். விஜயும் கஸ்தூரியும் ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு நேசித்தனர். ஒரு தடவை விஜய் கஸ்தூரிக்கு முத்தம் கொடுப்பதை கஸ்தூரியின் அம்மா பார்த்து விட்டாள். அவ்வளவுதான், குடும்பங்களில் பிரச்சனை ஆரம்பித்தது. தன் மகளிடம் அம்மா கேட்ட முதல் கேள்வியே, அவன் உனக்கு முத்தம் மட்டும்தான் கொடுத்தானா, இல்ல உங்களுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சா என்றதுதான். விஜயும் நானும் ஒருத்தரை ஒருத்தர் மனதார விரும்புகிறோம், காதலிக்கிறோம் என்றாள் கஸ்தூரி. அந்த நினைப்பையெல்லாம் ஓரங்கட்டி வை. உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைக்கணும்னு எனக்கு தெரியும். இனி அவனை பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது என்றாள் அம்மா. ஏன் இப்படி பேசுகிறாள் என புரியாமல் பார்த்தாள் கஸ்தூரி. நேராக விஜயின் வீட்டிற்கு சென்றாள் கஸ்தூரியின் அம்மா. உங்கள் பையன் பண்ணின காரியத்தை பார்த்தீங்களா? தாயா பிள்ளையா பழகுற இடத்துல இப்படி பண்ணிட்டான். என் மகள் மனசை கெடுத்து அவளை வீணடிச்சிட்டான் என கத்தினாள். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறாங்க, இதுக்காக ஏன் கண்டதெல்லாம் பேசுறீங்க? விஜயின் அம்மா சொன்னாள். இது ஒத்தே வராது. இந்த காதல் கன்றாவியெல்லாம் வேண்டாம். ஒழுங்கா உங்க மகனை கண்டிச்சு வையுங்க. இன்னைக்கோட நம்ம குடும்பத்துக்குள்ளார எந்த பேச்சுவார்த்தையும் வேண்டாம் என கஸ்தூரியின் அம்மா கராராக சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். அன்றிலிருந்து அந்த இரண்டு குடும்பங்களுக்குமான பேச்சுவார்த்தை நின்று போனது. இரண்டு குடும்பத்து பெற்றோர்களுமே காதலை மறந்து விடும்படி தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தி வந்தனர். ஆனால் விஜயும் கஸ்தூரியும் பெரும் துயரத்துக்கு ஆளாயினர். இருபது வருடங்கள் நட்பாக பழகின குடும்பங்கள் தங்கள் காதலுக்கு எதிர்ப்பு இருக்காது என்ற எதிர்பார்ப்பால் தான் தீவிரமாக காதலித்து வந்தனர். ஆனால் காதலை காரணம் காட்டி இரண்டு குடும்பங்களும் பிரியும் என அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. தன் கஸ்தூரியை பார்க்காமல் விஜய் ரொம்பவும் துடித்து போனான். அவளை அவனால் பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அவளை மறந்தால் தானே நினைப்பதற்கு. ஆகவே அவளை அவன் நினைக்கவும் இல்லை, அவளாகவே ஆனான். கஸ்தூரியின் பெற்றோர் கஸ்தூரிக்கு மாப்பிளை பார்ப்பதில் தீவிரமாக இருந்தனர். தனக்கு திருமண ஏற்பாடு தீவிரமாக நடப்பதை அறிந்த கஸ்தூரி தற்கொலை செய்ய முயன்றாள்.
அவள் ஃபேனில் சேலையை கட்டி தற்கொலை செய்து கொள்ள முயன்றபோது பெற்றோர்கள் பார்த்து விட்டதால் காப்பாற்றப்பட்டாள். அதன் பிறகும் இரண்டு தடவை தற்கொலை செய்ய முயன்றாள். கஸ்தூரி தற்கொலைக்கு முயன்றதை உணர்ந்த விஜய் அதற்காக பெரும் மனக்கஷ்டமடைந்தான். மறுபடியும் ஒரு நாள் கஸ்தூரியின் அம்மா விஜயையும் அவன் பெற்றோர்களையும் சந்தித்தார். தன் மகள் அடிக்கடி தற்கொலைக்கு முயற்சி மேற்கொண்டபடி இருக்கிறாள். அவள் உயிருக்கு ஏதாவது ஆகிவிட்டால் நான் உங்களை சும்மா விட மாட்டேன் என மிரட்டிவிட்டு சென்றாள். விஜயின் பெற்றோர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் தன் கஸ்தூரியை தனியாக சந்தித்த விஜய் இரண்டு சத்தியங்களை அவளிடமிருந்து வாங்கி கொண்டான். ஒன்று, உன் வீட்டினர் பார்க்கும் மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும். இன்னொன்று, இனிமேல் நீ தற்கொலை முயற்சியில் ஈடுபடக்கூடாது. என் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மையானால், நம் காதல் உண்மையானால் நீ இதை காப்பாற்றியே தீர வேண்டும் என்றான். கஸ்தூரியும் கண்ணீரோடு சம்மதித்தாள். அதன் பிறகு கஸ்தூரி தற்கொலைக்கு முயற்சி செய்யவில்லை. அவள் குடும்பத்தினர் மிக பெரும் பணக்கார மாப்பிள்ளைக்கு கஸ்தூரியை பேசி முடித்து நிச்சயதார்த்தம் செய்து கொண்டனர். திருமணத்தை திருப்பதி கோவிலில் வைத்துக் கொள்வது என்றும் ரிசப்ஷனை மாப்பிள்ளை வீட்டில் வைத்துக் கொள்ளலாம் என்றும் ஏற்பாடானது. கஸ்தூரி இதுதான் இனி நமக்கு வாழ்க்கை என்ற தெளிவுக்கு வந்தவளாக காணப்பட்டாள். தன் மனது முழுவதும் நிரம்பியிருந்த விஜயை மறந்துதான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு வந்தாள். தன்னை மறந்துவிட்டு வீட்டார் பார்க்கும் மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொள் என கஸ்தூரிக்கு விஜய் கூறியிருந்தாலும் விஜயால் கஸ்தூரியை மறக்கவே முடியவில்லை. அவன் முகம் வாடியது. வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் பேசினான். தாடி வளர்த்து கொண்டான். எதன் மீதும் பற்றுதல் இல்லாதவனாய் காணப்பட்டான். ஒழுங்காக சாப்பிடுவதில்லை, சரியாக குளிப்பதில்லை, நல்ல உடை உடுத்திக் கொள்வதில்லை. விஜயின் பெற்றோர்கள் அவனுக்கு ஆறுதல் சொல்லி பார்த்தும் பயனில்லாமல் இருந்தது. கஸ்தூரியின் திருமணத்தில் விஜய் புகுந்து எதுவும் கலாட்டா செய்து விடாமல் இருக்க கஸ்தூரியின் பெற்றோர் சில ஏற்பாடுகளை கூட செய்து வைத்திருந்தனர். எல்லோருக்கும் திருமண அழைப்பிதழை நேரில் கொண்டு கொடுத்த கஸ்தூரியின் பெற்றோர் விஜய் குடும்பத்தினரை புறக்கணித்தனர். திருப்பதி கோவிலில் கஸ்தூரிக்கு திருமணம் சீரும் சிறப்போடும் நடந்து முடிந்தன. காலையில் திருமணம் முடித்து கொண்டு அனைவரும் கார்களில் திரும்பி மாலையில் வீடு வந்தனர். கஸ்தூரியின் வீட்டு தெருவுக்குள் கார்கள் திரும்பும் போதே விஜய் வீட்டின் முன்பு ஏகப்பட்ட மக்கள் கூட்டம் இருப்பது தெரிந்தது. கஸ்தூரியும் அவள் குடும்பத்தாரும் புரியாமல் காரை விட்டு இறங்கி வந்தனர். மனக்கோலத்தில் இருந்த கஸ்தூரியும் அவள் கணவனும் அங்கு கேட்ட முதல் செய்தியே விஜய் தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டான் என்பதைத்தான். சரியாக கஸ்தூரியின் கழுத்தில் தாலி ஏறப்போகும் அதே நேரத்தில் இங்கு விஜய் கழுத்தில் தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்தான். என் வாழ்க்கை நல்ல விதமாக அமைய வேண்டும், நான் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என சத்தியம் வாங்கிவிட்டு அவன் இறந்து விட்டானே என நினைத்து பார்த்த கஸ்தூரி தன்னை மறந்தாள். தன் மனக்கோலத்தை மறந்தாள். வெறி பிடித்தவள் போல் மாலையை கழற்றி தன் பெற்றோரின் முகத்தில் வீசி அடித்துவிட்டு ஓடினாள். விஜயின் வீட்டிற்குள் கண்ணீரோடு ஓடியவள் ஹாலில் கிடத்திருந்த விஜயின் சடலத்தில் விழுந்து புரண்டு அழுதாள்.
தன் நெற்றியிலும் வயிற்றிலும் அவள் அடித்துக்கொண்டு அழுததை பார்த்த அனைவரின் கண்களும் கலங்கின. மயக்கமாகி சரிந்த கஸ்தூரியை அவள் குடும்பத்தினர் மயக்கம் தெளிவிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இச்சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.